பூமாரி, இன்னைக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன். எங்க அண்ணனை எல்லாம் பார்க்க முடியுமான்னு நினைச்சிட்டு இருந்தேன். ம், கல்யாணத்துக்கு முன்னாடி நான் எங்க அண்ணன் அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. அப்போலாம் எனக்கு எந்த ஃப்ரெண்டும் கிடையாது. எங்க அண்ணனுக்கு நான் தான், நான் எனக்கு எங்க அண்ணன் தான். அப்படி இருந்தோம். கல்யாண லைஃபுக்கு அப்புறம் எல்லாம் மாறி போச்சு. அண்ணனை ஒரு தடவை பாத்திர மாட்டோமா, அண்ணன் குழந்தைகிட்ட ஒரு நாளாவது பார்த்து கையால தூக்கி கொஞ்சிட மாட்டோமா அப்படிலாம் நினைச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் இன்னைக்கு தான் தீர்ந்திருக்கு என் ஆசை. ஒரு பக்கம் கஷ்டமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் கஷ்டம்னா, அவன் பாவம் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகி அவனோட ஓனாவே எந்த இதுவும் இல்லாம பிஸ்னஸ்ல மேல வந்து நல்லா வந்தான். அது நினைச்சா கொஞ்சம் சந்தோஷமா இருந்து, பக்கத்துலேயே மட்டும் தான் வருத்தம். ஆனா எல்லாம் போய் லாஸ் ஆகி வந்துட்டானு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதே நேரம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்னும் எங்க அண்ணன் நம்ம வீட்டுல தான் இருக்க போறான், பிசினஸை பாத்துக்க போறான், மறுபடியும் நாங்க வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்க போறோம்.
ம் உங்களுக்கு மட்டும் ஃப்ரெண்ட் இல்ல, எனக்கும் ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிருக்காங்க தெரியுமா? இவ்வளவு நாள் வீட்டுல கொஞ்சம் போரா தான் இருக்கும், ரொம்ப அமைதியா இருக்குமா, நம்மளே பேசிட்டு நம்மளே சிரிச்சுக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு நினைப்பேன். ஆனா இப்போ அப்படி இல்ல. ஏன்னா கம்பெனிக்கு குட்டி பாப்பா வந்திருக்கா, வினித்து குட்டி. இனி அவளை கூப்பிட்டுட்டு மார்க்கெட் போலாம், ஷாப்பிங் போலாம், அப்புறம் ஐஸ்கிரீம் பார்லர் போலாம், எல்லா இடமும் போகலாம். ரொம்ப ஜாலியா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க வினித்து குட்டிய. ஆனா அவங்க அம்மா தான் கொஞ்சம் சுடு மூஞ்சி மாதிரி இருக்காங்க. சரி, ஸ்டார்டிங்ல எல்லாரும் சத சகஜமா பேசுவாங்க, என்ன போக போக பழகிடுவாங்க, இல்ல பழக்கிரும்.
அண்ணியா? அண்ணி அப்படிதான், ஆரம்பத்துலயே அவங்க அப்படிதான். எதுனாலும் திண்டுக்கு பேசுவாங்க. நம்ம எது சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட் தான் பேசுவாங்க. அதை மட்டும் நீ புரிஞ்சு வச்சுக்கோ. நீ இப்போ இட்லி இன்னைக்கு செய்ய முடியாதுன்னு சொன்னா அவங்க இட்லி தான் வேணும்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள், நீ நாளைக்கு தோசை பண்றேன்னு வையேன், இன்னைக்கு தோசைக்கு மாவு இல்ல, இடியாப்பம் எதுவும் புரிஞ்சு தட்டுமான்னு கேட்டேன்னு வையேன், அவங்க ம்ஹும் எனக்கு தோசை தான் வேணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அந்த மாதிரி கல்யாணம் புதுசுல அப்படிதான். எங்களுக்கு தெரியாம வீட்டுல சண்டை வந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அண்ணன் தான் சொல்லி தந்தான், இந்த இது லூசு இப்படி இருக்கும், அதனால அவள்கிட்ட இதுதான் இருக்கு, இதுதான் சாப்பிடுன்னு சொல்லாத, இது தீந்துட்டுமா வேற செஞ்சு தரட்டுமா அப்படின்னு கேட்டா இல்ல எனக்கு அதான் வேணும்னு சொல்லுவா, படிச்சு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிச்சாமா.
ஓஹோ, அவ்வளவு பெரிய அப்பா டக்கறாங்க. இந்த ட்ரிக்கு கூட நல்லா இருக்கே. அத்தா நிறைய ட்ரிக்கு கத்து வச்சிருப்பாரு போல. என்னங்க, எனக்கு ரொம்ப நாளா மனசுல ஒண்ணு இருக்கு, அதை எப்படி கேட்கன்னு தெரியல. கேட்டா கிண்டல் பண்ணுவீங்கன்னு தெரியும், இருந்தாலும் கேட்டுதான் ஆகணும். என்ன முத முத பாத்தீங்கல்ல, அப்போ என்ன நினைச்சீங்க?
நானா மொத மொத உன்னை பார்க்கும்போது சரியான திமிரு பிடிச்சது போல, இது போய் நம்ம வீட்டுக்கு வந்திருக்க, ஒரு பிரைவசி இல்லாம போச்சு அப்படி இப்படி மனசு நினைச்சேன். இன்னும் ஒரு நாள் இங்க ஸ்டே பண்ண போகுத, இதை வச்சு எப்படி குப்பை கொட்டுறது, ஒரு நாளுக்கே கஷ்டமா இருக்கு, பாவம் உங்க வீட்டுல எல்லாம் எப்படிதான் இதை வச்சு சமாளிக்காங்களோ அப்படின்னு நினைச்சேன் சீரியஸா. அதுக்கப்புறம் தான் உன்னை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது. உன்னை கல்யாணம் பண்ணணும்னு தோணுச்சு. சீரியஸா ஆபியஸா சொல்றேன். மனசுல சின்னதா ஒரு இது இருந்துச்சு, ஒரு கிரஷ். இந்த பொண்ணு இவ்வளவு வாயடியா இவ்வளவு ஸ்மார்ட்டா பேசிட்டே தெரியுறாளே, இவ்வளவு ஏன் நம்ம கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு லைட்டா லைட்டா அப்படிங்காச்சு.
ம்ஹும். அப்ப சாருக்கு அப்பவே மனசுல ஆசை இருந்திருக்கு. ஆ? நானும் அப்பாவை திட்டிட்டேங்கிறதுக்காக அத ஒரு காரணமா வச்சு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. ஆ? இதுதான் நடந்த உண்மை. ஆ? அதுக்குள்ள என்னெல்லாம் சொல்லிட்டீங்க. ம்? நீங்க ஆனா பெரிய ஆளு விக்ரம்.
பூமாரி, உன்னை எனக்கு பிடிச்சது எப்ப தெரியுமா? நீங்க வீட்டுக்கு நைட்டு வந்தில்ல, அப்ப நான் வெளியே உட்காந்துருந்தேன். நீ என்னை பார்த்துட்டு ஓடுனிய. அப்போ எனக்கு கொஞ்சம் க்ரஷ் ஆச்சு. எப்ப தெரியுமா பிடிக்காம போய் உன்னை கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு எனக்கு தோணுச்சு. நீ எங்க வீட்டுல இருந்து உன்னை பொண்ணு கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. அப்ப நீ போன்ல நான் யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படி இப்படி நீ எங்க அப்பாவை பத்தி எல்லாம் திட்டின பத்தியா? அப்புறம் தான் எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. இவ என்ன பெரிய உலக அழகியா, ஆஹ் இவளை சும்மா விடக்கூடாது, இவளை கல்யாணம் பண்ணியே ஆகணும், அம்மா அப்பாவுக்கு வேற பிடிச்சிருக்கு, பாடி உன்னை என்ன பண்றேன் அப்படின்னு நினைச்சிட்டு தான் சத்தியமா கல்யாணம் பண்ணேன். ஆனா உண்மையை சொல்றேன் பூமாரி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் மட்டும் உன்னை கல்யாணம் பண்ணியிருந்தா என் லைஃப்ல என் லைஃபே நான் இழந்த மாதிரி நினைச்சு நினைச்சிட்டு இருப்பேன். என் லைஃப்ல நீ எனக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம், நீ என் வாழ்க்கை. சத்தியமா சொல்றேன் பூமாரி, நீ என் வாழ்க்கை. நீ இல்லாம என்னால வாழவே முடியாது. நான் உன்னை ரொம்ப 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 லவ் பண்றேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் பூமாரி. நீ இல்லாம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது.
விக்ரம், எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்க கூட இருக்கும்போது நான் ரொம்ப சந்தோஷமா செக்யூரா ஃபீல் பண்றேன். எனக்கு நீங்க லைஃப்ல கிடைச்ச பெரிய கிஃப்ட் தான். இப்படி கடைசி வரை இருப்பீங்கல்ல இருப்பீங்களா விக்- விக்ரம்? அ- உங்களை எனக்கு எப்பவும் பிடிக்கும். என் உயிர் கடைசி இருக்கிற வரை உங்களை எப்பவும் லவ் பண்ணிட்டே இருப்பேன். Love you, love you, love you, love you.
Poomari, உன் கண்ணு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். இந்த உலகத்திலே ஒரு பவர்ஃபுல் ஐஸ்னா அது உனக்கு மட்டும்தான். உன் கண்ணை பார்த்தாலே போதும், ஷாக் அடிச்ச மாதிரி இருக்கும் எனக்கு.
வாங்க விக்ரம், எனக்கு வெக்கமா இருக்கு. ம், அப்புறம் அ, இன்னைக்கு மூணாவது இம்பார்ட்டன்ட் டேன்னு சொன்னீங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் செகண்ட் தான் என்ன உங்க லைஃப்ல நடந்த இம்பார்ட்டன்ட் டேஸ்?
சொன்னா திட்டக்கூடாது, கோவப்படக்கூடாது. நான் என்னை பத்தி உனக்கு தெரியும், மனசுல பட்டதை நான் சொல்லிடுவேன். என் லைஃப்ல என்னோட மொத்தம் மூணு இம்பார்ட்டன்ட் டேஸ். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் காலேஜ்ல அனிதாவை சைட் அடிச்சது, அவ என் லைஃப்ல வந்தது, அது முக்கியமான நாள்.
நினைச்சேன் ஃபர்ஸ்ட் இப்படிதான் ஏதாவது இருக்கும்னு. ம் செகண்ட்?
காலேஜ்ல சைட் அடிக்கிறதுங்கிறது லைஃப்ல எல்லாருக்குமே நடக்கும். செகண்ட் என் லைஃப்ல மறக்கவே முடியாத நாள், எனக்கு லைஃப் கொடுத்த நாள், எனக்கு லைஃபா கிடைச்ச நாள், என் பூமாரியை பார்த்த நாள், என் பூமாரியை கல்யாணம் பண்ண அந்த நாள் என் வாழ்க்கையில மறக்கவே முடியாது பூமாரி. ஸ்டில் now எனக்கு நீ கிடைச்சது பெரிய கிஃப்ட். எனக்கு வாழ்க்கையே முடிஞ்சுன்னு நான் நினைச்சேன். இனி எந்த பொண்ணையும் நம்ம பார்க்க கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது, கடைசி வரை இப்படியே இருந்துடணும் அப்படிலாம் கூட நினைச்சிருக்கேன். வீட்டுல என்ன எவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணிருப்பாங்க தெரியுமா? ஆனா அதெல்லாம் மறக்க வச்சு இன்னொரு கல்யாணம் பண்ணிதான் ஆகணும் அப்படின்னு ஒன்ன பார்த்ததுக்கு அப்புறம் ஒன்ன பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் மனசுக்குள்ள ஒரு சேஞ்சஸ் நடந்தது.
ஆஹா, அப்ப ஓ, மூணாவதுனா நானே சொல்லட்டுமா? அத்தா அன்னைக்கு வந்துட்டாங்க, ஃபேமிலியோட இங்க வந்த நாள் உங்களால மறக்க முடியாது. கரெக்டா? கரெக்டா?
செல்ல பொண்டாட்டி, சரியா சொன்னடி தங்கம். என் லைஃப்ல மூணு இம்பார்ட்டன்ட் டேஸ். இன்னும் அடுத்த ஒரு டே இருக்கு. என்ன தெரியுமா? நமக்கு குழந்தை பிறக்கிற நாள்.
விக்ரம் விக்ரம், நம்ம லைஃப் லாங் இப்படியே சந்தோஷமா ஜாலியா இருக்கணும், சரியா? நமக்கு எத்தனை குழந்தைங்க பிறந்தா என்ன, நம்ம லைஃப் எப்பவுமே இந்த மாதிரி ஜாலியா சந்தோஷமா ராத்திரி பேசிட்டு எடுத்துட்டு அப்படி போகணும், சரியா? சரியா விக்ரம்?
ஏதோ சுகம் உள்ளூருது, ஏனோ மனம் தள்ளாடுது. விரல்கள் தொடவா, விருந்தை பெறவா, மார்போடு கண்கள் மூடவா.
ஏய் வினிதா குட்டி, என்ன தூங்கல நீ? டைம் லெவன் ஓ கிளாக் போகுது, தூங்கிருப்பேன்னு நினைச்சேன். ஓஹோ, சித்தியும் சித்துக்கும் குட் நைட் சொல்லிட்டு போலான்னு இல்லையா? Good night. இல்ல சித்தி, எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. ஒரு பக்கம் என்னடான்னா அப்பா லேப்டாப்பை போட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்காராம். இன்னொரு பக்கம் பார்த்தா அம்மா மேக்கப் பண்ணிக்கிட்டு பாட்டிட்ட போன் பேசிட்டு இருக்குது. என்ன பேசுறதுக்கு யாரும் இல்ல, கதை சொல்ல கூட ஆள் இல்ல. போர் அடிக்குது சித்தி. நான் இன்னைக்கு உங்க கூடயே தூங்கிக்கிட்டுமா? சித்து, நான் உங்க கூடயே தூங்கிக்கிட்டா? இந்த அம்மா இப்படிதான் சித்தி, அங்க இருக்கும்போது என்கிட்ட பேசவே மாட்டாங்க. லேடிஸ் கிளப் அங்க எங்கேயும் போயிட்டே இருப்பாங்க. நான் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தேன் தெரியுமா? என்ன எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணாங்க, கிளாப் பண்ணாங்க. கிளாஸ்ல என் ஃப்ரெண்டு கூட சாக்லேட் வாங்கி கொடுத்தா. அம்மாட்ட சொன்னப்போ அம்மா ஓகே நல்ல பிள்ளை, குட் கேர்ள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தாங்க. என்ன எங்கேயுமே ஷாப்பிங் கூட்டு போல தெரியுமா? அதுல இருந்து நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கவே விட்டுட்டேன். நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தாலும் ஒரே ரியாக்ஷன் தான். கிளாஸ்ல ஆவரேஜா எடுத்தாலும் அம்மாட்ட ஒரே ரியாக்ஷன் தான். அதான் படிப்பே நிப்பாட்டிட்டேன். அச்சோ, என் பட்டுக்குட்டி ஃபர்ஸ்ட் டைம் எடுத்தீங்களா? ஏங்க பாருங்க, நம்ம வினித குட்டி ஆக ப்ரீகேஜி தான் படிக்கிறா. ஃபர்ஸ்ட் டைம் எடுத்துட்டானா? இதை நம்ம செலிப்ரேட் பண்ண வேண்டாமாங்க? கேக் வாங்கிட்டு வரீங்களா? செலிப்ரேட் பண்ணியே ஆகணும். சித்தி இப்ப எடுக்கலானா? த்ரீ மந்த் பேக் அப்போ ஃபர்ஸ்ட் டைம் நான் என் கிளாஸ்ல எடுத்தேன். இப்ப போய் யாராவது செலிப்ரேட் பண்ணுவாங்களா? அட ஏ வினித் பாப்பா, எப்ப எடுத்த என்ன? எப்ப எடுத்தா நீ தான் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் எடுத்திருக்க மூணு மாசத்துக்கு முன்னாடி. அதை நம்ம செலிப்ரேட் பண்ணது தப்பே இல்ல. என்னங்க படுத்திருக்கீங்க? என்னங்க பிள்ளைக்கு கேக் எதுவும் வாங்கிட்டு வாங்க, செலிப்ரேட் பண்ணலாம். இல்ல இருக்கட்டும் சித்தி, வேணாம், அது அப்பவே நான் மறந்துட்டேன். ஆமா சித்து ஏன் உங்க மடியில படுத்திருக்காங்க? பில்லோ இருக்குல்ல?
அது ஒண்ணும் இல்லடி பட்டுக்குட்டி, சித்துக்கு ஒரே ஹெட்டேக்கா இருந்துச்சா, அதான் உம் சித்தி மடியில படுத்திருந்தா ஹெட் மசாஜ் பண்ணி விடுவா, தலைவலி உடனே சரியாயிரும். அதான் படுத்திருக்கேன்.
ஓஹோ அப்படியா? சித்துக்கு தலைவலியா? அப்பாவும் பாவம் தலைவலிக்கு தலைவலிக்கு எப்பவும் சொல்லுவாரு. அப்பா வேணுங்க கூட்டிட்டு வரட்டுமா? சித்தி மசாஜ் பண்ணி விடும்ல. வினிது செல்லம், உங்க சித்துக்கு நான் மசாஜ் பண்ணேன்னு வையேன், அவருக்கு உடனே தலைவலி பறந்து போயிரும். உங்க அப்பாவுக்கு நான் பண்ணா தலைவலி போகவே போகாது. உங்க அம்மா பண்ணாதான் சரியாகும். அம்மாட்ட சொல்லு. சித்தி, நீங்க இப்படி சொல்லுவீங்க, எங்க டாடி இப்படி சொல்ல மாட்டாரு. உங்க அம்மா கூட இருக்கிறதா எனக்கு பெரிய தலைவலியே அப்படின்னு சொல்லுவாரு. உங்க அப்பா சரியாதான் சொல்லியிருக்காரு. உங்க அப்பாக்கு தலைவலி அப்படி கூட வந்திருக்கலாம். விக்ரம், எங்க கொஞ்ச நேரம் கூட பேசணும்னு வைங்களேன், குடும்ப ரகசியம் பூரா வெளியே வந்துரும் போல இருக்கு. எப்ப மாதிரி சும்மா இரு, பிள்ளைகிட்ட அப்படி பேசாத. ஓகே ஓகே வினித்துமா, நம்ம நேரா இப்போ பைக்ல லாங் டிரைவ் போறோம். அப்புறம் பிள்ளைக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் ஷாப் போய் உனக்கு என்ன ஃபிளேவர் ஐஸ்கிரீம் பிடிக்குமோ எல்லாம் குடிக்க போறோம். Okay done. சித்து, இப்பமா ஐஸ்கிரீம் குடிக்கணும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான். இப்ப போனா அம்மா திட்டுவாங்களே, அதுவும் மிட் நைட் ஆக போகுது. இந்த நேரம் ஐஸ்கிரீம் குடிச்சா கோல்ட் ஆயிராதா? சித்தப்பா கூட இருக்கும்போது எப்படி பிள்ளைக்கு சளி கோல்டு எல்லாம் பிடிச்சிரும், பிடிக்க விட்டுறோம்னா என்ன? நல்ல ஐஸ்கிரீம் பார்லர் கூட்டிட்டு போய் உனக்கு வாங்கி தரேன். ஓகே டன். பூமாரி கிளம்பு, போயிட்டு வரலாம். வினிது செல்லம், ஜாலியா இருக்குதா? இந்த மாதிரி பைக்ல லாங் டிரைவ் உங்க அப்பா கூட போயிருக்கியா? எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. இப்படிலாம் நான் அப்பா கூட லாங் டிரைவ் போனதில்ல, அதுவும் நைட் போனதில்ல. சம்டைம்ஸ் ஸ்கூல்ல டிராப் பண்ணுவாங்க டாடி. எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு சித்து. என்ன தினம் இப்படி கூட்டிட்டு வரீங்க? நான் தினமும் உங்க கூட ஸ்லீப் பண்ண போறேன்னு டாடி மம்மி கிட்ட சொல்லிட்டு வந்தது. நம்ம டெய்லி ஐஸ்கிரீம் சாப்பிட போலாம்.
தினமுமா? ம் தினமெல்லாம் நோ. ஓகே, வீக்லி ஒன்ஸ் சித்து கூட்டிட்டு போய் ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன். ஓகேவா? ஆனா ஜாலியா தான் இருக்கு. பூமாரி, இந்த மாதிரி நம்ம நைட் டிரைவ் பண்ணது இல்ல, அதுவும் டூ வீலர்ல. கார்ல போயிருக்கோம், பைக்ல லாங் டிரைவ் பண்றது இன்னைக்குதான். செம்மையா இருக்குல்ல அந்த சில்லுன்னு காத்து, ஃபுல் ஸ்டார்ஸ். மேல என்ன ஸ்டார் இருக்குது? என் பக்கத்துலயே என் ஸ்டார் இருக்கு. ஏய் பூமாரி, மாமா தோல்ல கை வச்சுக்க, அப்பதானே ஒரு வைப்ரேஷனா இருக்கும்.
அட போங்க விக்ரம், ராத்திரி நேரம் அதுவும் ஐஸ்கிரீம் குடிக்க இப்படிலாம் கூட்டிட்டு போலாமா? சின்ன குழந்தை இல்ல, அவங்க அம்மா பார்த்தாங்கன்னா என்ன சொல்ல போறாங்களோ தெரியல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பாத்துக்கலாம். அண்ணன் இருக்கல்ல, சமாளிச்சிருவான்.
என்ன விக்ரம், கடையில இருக்கிற அவ்வளவு ஐஸ்கிரீமும் கொண்டு வந்திருக்கீங்க போல இருக்கு. இவ்வளவுமா கொடுக்க கூடாது, சின்ன குழந்தை, காசு கீசுல வந்துரும். வினித்து குட்டி, உங்க சித்தப்பா சொன்னா கேட்க மாட்டாரு, நீ சமத்து பிள்ளையா ஒரே ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் சாப்பிடுவியா? மீதி ஐஸ்கிரீம்லாம் நம்ம பேக் பண்ணி வீட்டுக்கு கொண்டு போயிடலாம். நாளைக்கு சித்தி நீயும் பால்கனில வச்சு சாப்பிடலாம். முடியாது சித்தி, நீங்க வேணா ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கோங்க, மீதி பூரா நான் தான் சாப்பிடுவேன். எனக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு தெரியும்ல. ஐஸ்கிரீம் கடைக்கு கூட்டிட்டு வந்துட்டு ஐஸ்கிரீம் குடிக்க கூடாதுன்னு சொன்னா என்ன கதையா? அதெல்லாம் முடியாது, நான் மூணு ஐஸ்கிரீம் சாப்பிட தான் போறேன், எனக்கு ஒண்ணுமே செய்யாது. சித்து தான் சொன்னார்ல, சித்து கூட்டிட்டு வரக்கூடிய ஐஸ்கிரீம் பார்லர்ல எவ்வளவு சாப்பிட்டாலும் காய்ச்சல் சளி எதுவுமே பிடிக்காதுன்னு. பாருங்க பாருங்க, நீங்க சொன்னது உங்களுக்கே ரிப்பீட். சின்ன குழந்தைக்கு இவ்வளவு கொடுக்க கூடாதுங்க, சொன்னா கேளுங்க விக்ரம்.
என்னைக்கா ஒரு நாள் தானே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சாப்பிட்டா ஒண்ணும் செய்யாது. ம், பூமாரி முகத்தை பாரு, இப்போ ஐஸ்கிரீமை பார்த்தோன்னே அவளுக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷம். அது இல்லாம ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கா, அண்ணன் வேற செலிப்ரேட் பண்ணல, நம்ம செலிப்ரேட் பண்ணி தானே ஆகணும். அதுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா நல்லாவா இருக்கும்? நீ ஒண்ணும் செய்யாது, நீ குடிப்பட்டுமா.
சித்துனா சித்து தான். Thanks சித்து. சித்து தினமும் வேணாம், வீக்லி ஒன்ஸ் என்ன கூட்டிட்டு வரீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா விந்து குட்டிக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன். அதுக்கு முன்னாடி உன்னை நல்ல ஒரு ஸ்கூல்ல சேர்த்து விடணும், நீ நல்லா படிக்கணும். அங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தியே, அதே மாதிரி இங்கேயும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டேன்னு வையேன், உன்னை நீ என்ன விரும்புறியோ அது உனக்கு வாங்கி தருவேன். உம் நம்ம வேணா நீனா சித்தி மூணு பேரும் ஃபாரின்னா போய் சுத்திட்டு வரலாம். ஓகே?
சித்து எனக்கு ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் வேண்டாம், அங்க எனக்கு பிடிக்கவே இல்ல. எனக்கு இங்க எங்கேயாவது நல்ல வில்லேஜ் இருந்தா கூட்டிட்டு கொண்டு காமிக்கிறீங்களா? அங்க அந்த சூரியகாந்தி தோட்டம், அப்புறம் அந்த கார்ன் ஸ்வீட் கார்ன்லாம் அப்படியே பறிச்சு சாப்பிடுவாங்களாமே, அப்புறம் இந்த செடிக்கெல்லாம் தண்ணி விடுவாங்களாமே, பம்பு செட்டு, அதுலயே எல்லாரும் குளிப்பாங்களாமே. அங்கெல்லாம் நான் பார்த்ததே இல்ல, யூடியூப்ல தான் பாத்திருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வில்லேஜ்ல உள்ளவங்க தான் அங்க என் கூட ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க யூஎஸ்ஏல. அவங்களாம் சொல்லும்போது எனக்கு எவ்வளவு ஜாலியா இருக்கும் தெரியுமா, ஒன் டேயாவது நம்மள பார்க்கணுமே அப்படின்னு ஆசைப்பட்டேன். என்னன்னா அங்க கூட்டிட்டு போங்க, இதுக்காக நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறேன்.
அட சூப்பர், வில்லேஜ் தானே இருக்கவே இருக்கு நம்ம பூமாரியோட வீடு. பூமாரி சித்தி எங்க இருந்து வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஒரு வில்லேஜ், அது தெரியுமா? சூப்பரா இருக்கும். சித்து அங்க போனாலே எனக்கு வரதுக்கு மனசே இருக்காது. நீ சொன்ன எல்லாமே அங்க இருக்கு. நானே நிறைய இடம் சுத்தி பார்க்கல. நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடு, உன்னை கூட்டிட்டு போறேன். ஓகே?
சப்பா ஏசி கூலிங்கே பத்தல. ஷோ என்னதான் ரூமு இவ்வளவு போண்டு இருக்கு. வீடு தான் பெருசா கட்டி போட்டிருக்காங்க. பெட்ரூம் கொஞ்சம் பெருசா கட்டி போட்டாதான் என்ன, அதுக்கு என்ன நம்ம வரவே மாட்டேன்னு நினைச்சிருப்பாங்க. அதான் ஏதோ வேலைக்காரங்க தங்குற மாதிரி சிம்பிள் சிம்பிளா கட்டி போட்டிருக்காங்க. இது அவ வீட்டுக்கு சரிப்படும். நம்ம வீட்டுல உள்ளவங்க வந்தாங்கன்னா இந்த மாதிரி இடுக்கு பிடிச்ச இடத்துல தங்குவாங்களா என்ன? லிப்ஸ்டிக் பத்தலையோ, கொஞ்சம் கூட போட்டிருக்கலாம் போல இருக்கே. ஆமா டார்க் கலர் கொஞ்சம் போடலாம். நல்ல வேலை இந்த பூமாரியா பொன்மாரியா மேக்கப் கிட்ட கீழே உடைக்காம கொண்டு வந்தா. வெரி எக்ஸ்பென்சிவ், இங்க கூட இதெல்லாம் கிடைக்காது. அங்க ஆர்டர் கொடுத்தா வாங்கணும், அதுவும் ஒன் டேல கிடைக்காது. My favourite makeup, இது இல்லாம நமக்கு தூக்கமே வராது.
ஆமா, வினிதா எங்க போனா? இவர் வேற லேப்டாப்பை போட்டு தொட்டிட்டு இருக்காரு. ஏங்க இங்க வாங்க, கொஞ்சம் இங்க வாங்க, அப்புறம் லேப்டாப்ல வேலை பார்க்கலாம்.
என்ன எதுனாலும் சொல்ல மாட்டியா? ஒரே ரூம்குள்ள தானே இருக்கும். இங்க இருந்து கிட்ட வந்தாதான் சொல்லுவியா? இம்பார்ட்டன்ட் ஒர்க் பார்த்துட்டு இருக்கேன், உனக்கு தெரியாதா? ஜாப் ரிசைன் பண்ணியாச்சு, ஏதாவது ஜாப் தேடினா தானே. உன்ன மாதிரி மேக்கப் போட்டே இருந்தா வேலை பார்க்க முடியுமா என்ன? என்ன சொல்லு.
ரொம்ப வாய் பேசுறீங்க. அங்க எல்லாம் இருக்கையில கண் அசைச்சாலே கிட்ட வந்து நிப்பீங்க. வாங்கன்னு கூப்பிட்டு ரொம்ப பிஹேவ் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப ஓரா தான் போயிட்டு இருக்கீங்க. உங்க அம்மா வீட்டுல இருக்கோன்னு ரொம்ப ஓரா ஆடாதீங்க. நீங்களும் உங்க மகளும் ரொம்ப ஓரா தான் போயிட்டு இருக்கீங்க. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். இந்த ஆட்டம் ஏன்டா வச்சுக்கிடாதீங்க. எங்க போனாலும் நீங்க தான் எனக்கு புருஷன், நான் தான் உங்க பொண்டாட்டி. யார் இருக்காங்களோ நான் பார்க்க மாட்டேன். நான் எப்பவும் போலதான் இருப்பேன்.
ஏம்மா தாயே, இப்ப என்ன வேணும் சொல்லி தொலை. நீ எப்பவும் போலயே இரி. நீ எப்பவும் போல இருந்து இருந்தா இந்த இந்த நிலைமைக்கு நான் கொண்டு விட்டுருக்க. என்ன
அதானே இன்னும் அந்த டைலாக் சொல்லலையேன்னு நினைச்சேன். எல்லாத்துக்கும் என்னையே பிடிச்சு பிடிச்சு போடாதீங்க சரியா? நானே எல்லா காசையும் கடியாக்குன மாதிரியும் நானே எல்லாத்தையும் ஒண்ணு இல்லாம ஆக்குன மாதிரியே பேசுவீங்க. எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம். நான் ஒரு விஷயம் சொன்னா ஆஹ் சரின்னு கண்ணை மூட்டு உடனே செய்வாங்க. அதை தீர விசாரிக்காம செஞ்சது உங்க தப்பு, என்ன சொல்லக்கூடாது. வினித் எங்க போனா? ஆளே காணோம்.
இவ்வளவு நேரம் மேக்கப் போட்டுட்டு இருக்கையில பிள்ளை எங்கன்னு உனக்கு தேட முடியல. மேக்கப் பூசி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பிள்ளைய தேடுற. உனக்கு நம்ம பிள்ளையோட மேக்கப் தான் ரொம்ப முக்கியமா போச்சு. கீழே அம்மா கிட்ட தான் இருப்பா.
என்னது உங்க அம்மா கிட்ட நிக்கிறா? டைம் என்ன தெரியுமா? லெவன் ஓ கிளாக் ஆகுது. பேசுனதெல்லாம் போதும், முதல்ல கூட்டிட்டு வாங்க. இவ்வளவு நேரம் நம்ம பிள்ளை நம்ம கூட வந்து ஸ்டே பண்ணா, நம்ம கூட வந்து தூங்குனா, இப்ப என்ன புதுசாட்டு பாட்டி கூட அந்த பழக்கம்லாம் வைக்க வேண்டாம். அவளை போய் கூட்டிட்டு வாங்க மொத.
ஏய் என்ன வருதுதான் வருது. எதுக்குனாலும் நம்மளே வேலை வாங்கிட்டு இருக்கோம் இருந்த இடத்துல இருந்துட்டு. ச்சே, ஒன்னும் சொல்லதுக்கு வழி இல்ல. ரெண்டு அடி செவுட்டுல குடுக்கதான் உண்டு. அம்மா வீட்டுல இருக்கமே, அதனால அடிக்கியா குடும்பத்தோட என்ன டார்ச்சர் பண்றீங்களா கொடுமைப்படுத்தீங்களான்னு ஸ்டேஷன்ல போய் நிப்பா. எதுக்குன்னா கை வைக்காம பேசாம இருக்கேன். இந்த வினித் எங்கதான் போனா? விக்ரம் ரூம்லயும் இல்ல, விக்ரமும் இல்ல. பிஐக்கு மேக்கப் டப்பா வாங்கியே என் காசெல்லாம் கரியா போச்சு. இன்னும் மேக்கப் டப்பா வாங்கணும்னா நான் எதுவும் வேலைக்கு போனா தானே. அம்மா வீட்டுல வந்து இருக்கணும்னு ஓசி சாப்பாடு சாப்பிட முடியுமா? நம்ம படிச்ச படிப்புக்கு ஒரு வேலை தேடண்டாமா? ஒரு வேலை நிம்மதியா ஃபில் பண்ண விட்டாலா என்ன? ச்சே. வினிது அம்மா தூங்கிட்டு இருப்பாங்க, பாவம் டேப்லெட் போட்டிருப்பாங்க. நம்ம போய் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்ல விக்ரமுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம். ஆ கரெக்ட், விக்ரம் தான் கூட்டிட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன் எங்கேயாவது.
சந்தோஷ் தூங்கல நீ? மணி பதினொன்னுக்கு மேல ஆகுது, இன்னும் தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்க? என்னப்பா வயிறு எதுவும் பசிக்கா? தோசை சுட்டு தட்டுமா?
இல்லம்மா வயிறுலாம் பசிக்கல. வினிது குட்டியே காணும். விக்ரம் ரூம்ல போய் பார்த்தேன், விக்ரம் பூ மாதிரி யாருமே காணும். அதான் எங்க போயிருப்பாங்கன்னு தெரியலையா, ஃபோன் பண்ணலான்னு யோசிச்சுட்டு நிக்கேன்.
போன் போட்டு பார்க்க வேண்டியதாடா.
போனை மேலே வச்சேம்மா, நான் மேலே போகணும். உங்க போன் இருந்தா எடுத்தாங்களா? ஒரு ஃபோன் பண்ணி பாருங்க விக்ரம்க்கு. இந்த பிஐ என்ன பாடுபடுத்துது என்ன போட்டு. ச்சே, பிள்ளை அம்மாட்ட தூங்கினா என்ன, இல்ல பூ மாதிரி சித்தி தானே, அவங்க கூட படுத்தாதான் இப்ப என்னவா? இது எதுல பிள்ளைய நல்லா பார்த்து கிழிக்கிறது மாதிரிதான். எந்த நேரமும் போனும் கையுமா மேக்கப் கையுமா இருந்துகிட்டு வாய் பேசுகா வாய், ஒன்னும் சொல்லதுக்கு இல்ல.
டேய் விக்ரம் தாண்டா கூட்டிட்டு போயிருப்பான். அவங்க இல்லைன்னா எங்கேயாவது போகணும்னு சொல்லியிருப்பா, மகா ஆசைப்படுவாள்னு கூட்டிட்டு போயிருப்பாங்களா இருக்கும். சரி நின்னு போனை போட்டு கேட்கேன். சித்தி அப்படியா? உங்க வீடு வில்லேஜா? ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் வில்லேஜ்னா. அங்க ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வரும்ல, ஈவன் பொங்கல், அப்புறம் கோயில் ஃபெஸ்டிவல், அப்புறம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு எது பிடிச்சாலும் யூடியூப்ல டாடிட்ட சொல்லி சர்ச் பண்ணி பார்ப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் சித்தி. உங்க வீட்டுக்கு என்ன ஒரு நாள் கூட்டிட்டு போறீங்களா? கண்டிப்பா. வினித்து குட்டியை கூட்டிட்டு போகாம எங்க அடுத்த வாரம் வேணா போவாங்க வினித்து கூட்டிக்கிட்டு.
ம் போகலாம். வினிதோ கூட்டிட்டு அண்ணன் எல்லாரும் சேர்ந்து அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம். ஓகே வினிதோ, இன்னும் உங்க பாட்டிட்ட இருந்து போன் வரலையேன்னு பார்த்தேன். ஆ மாமி சொல்லுங்க, வினிதோ தேடினீங்களோ? நான் தான் வினிதோ கூட்டிட்டு வந்தேன். ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னா எல்லாரும் அப்படியே ஒரு ரவுண்ட் வந்து ஐஸ்கிரீம் குடிக்கலாம்னு வந்தோம். இந்தா பக்கத்துல இருக்கா.
சித்து ஸ்பீக்கர்ல போடுங்க, நான் ரொம்ப என்ஜாய் பண்றேன்னு கிராண்ட்மா கிட்ட சொல்லணும். ஹலோ டேய் என்னடா இந்த நேரம் பிள்ளைய ஐஸ்கிரீம் சாப்பிட கூட்டிட்டு போயிருக்க? டைம் என்ன தெரியுமா? மணி பதினொன்னு இருபது ஆகுது. அவன் பாவம் ஏதோ வேலையை பார்த்துட்டு பிள்ளைய காணலேன்னு வீடெல்லாம் தேடிட்டு இருக்கான். சீக்கிரம் வாங்க. கிராண்ட்மா நான் ரொம்ப என்ஜாய் பண்றேன், ஜாலியா இருக்கு. எனக்கு சித்து one two three four ice cream வாங்கி கொடுத்திருக்காங்க. அதை இன்னும் நாங்க சாப்பிடவே ஆரம்பிக்கல. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் நாங்க வருவோம். டாடி கிட்ட சொல்லுங்க, என்ன தேட வேண்டாம், போய் தூங்க சொல்லுங்க. டாடி பாவம் என்ன தேடிக்கிட்டே இருப்பாங்க, நான் இல்லாம தூங்கவே மாட்டாங்க. டாடி நாங்க வர ஒன் ஹவர்ல டூ ஹவர்ஸ் ஆயிரும். நீங்க அதுக்கடையில ஒரு குட்டி தூக்கத்தை போடுறீங்களா? நான் சித்தப்பா கூட வந்து உங்களை எழுப்புவேனா? ஏய் வினிது குட்டி, ஐஸ்கிரீம் நிறைய சாப்பிடாத, உங்க அம்மா திட்டுவா. விக்ரம் பூமாரி சீக்கிரம் பிள்ளைய கூட்டிட்டு வாங்கம்மா, டைம் ஆகுது. சரி போனை வச்சிருட்டா?